பாதை காட்டுவார், வழிகளை நேராக்கிடுவார்.
கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபை நம்மேல் இருக்கிறபடியினால அந்த உயிர்த்தெழுந்த இரட்சகரை நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய மேலான ஆசீர்வாதம் இந்த மாதம் நம்மை தொடர பண்ணும்படி இந்த மாதத்திலும் 7வது நாள் காலை வேளையில அவருடைய சமூகத்தை அமர்ந்திருந்து இந்த வார்த்தைகளை தியானிக்க போகிறோம். சிலுவையின் மேன்மை என்கிற வார்த்தையின் அடிப்படையிலே கர்த்தருடைய வார்த்தைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமா இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனா இருக்கிறது என்று பவுல் எழுதுகிறதை பார்க்கிறோம். பவுல் கொரிந்து சபைக்கு எழுதியிருக்கிறதை கவனிக்கும் போது ஆவிக்குரிய காரியம் உலக பிரகாரமான வாழும் மனிதனுக்கு பைத்தியமாய் இருக்கிறது என்றும் எழுதியிருக்கிறார். ஆனால் ரட்சிக்கப்படுகிற நமக்கு அது தேவ பலன் என்று சொல்லி சிலுவையை அடையாளப்படுத்தி இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருடைய கிருபையில் விசுவாசித்து நம்பிக்கை வைத்திருக்கிற நாம் ரட்சிப்பின் அனுபவத்துக்குள் வராமல் இருப்போமானால் அன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தூஷித்து அவமதித்த ஒரு கள்ளனாகவே இருக்கிறோம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. சிலுவை என் ஜீவியத்தை மாற்றியமைக்க வேண்டும். சிலுவையை வீட்டில் வைத்து வணங்கி அதை ஒரு விக்கிரகமாக மாற்றிவிடக் கூடாது. அதை கழுத்தில் அணிந்து கொண்டு கிறிஸ்தவன் என்று காட்டிக்கொள்வதும் கூடாத காரியம். அது என் கையில் இருப்பதால் ஒரு சக்தி என்னிடத்தில் இருக்கிறது என்று சொல்லி மேன்மை பாராட்டுவது அல்ல. சிலுவை என் வாழ்க்கை பாதையில் என் ஜீவியத்தை மாற்றுகிறதா இருக்க வேண்டும். எபேசியருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே பகையை சிலுவையினால் கொன்று அதனாலே இருதரத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார். பவுல் எபேசு சபைக்கு எழுதும்போது பகையை சிலுவையினால் கொன்று போட்டார் என்று பார்க்கிறோம். எந்த பகையை என்று பார்ப்போமானால், தேவாதி தேவன் தம்முடைய சாயலின்படியும் தம்முடைய ரூபத்தின்படியும் மனிதனை உருவாக்கினார். அவருடைய சாயலால் உருவாக்கப்பட்ட மனிதன் தேவனுக்கு விரோதமாக அவன் செயல்பட்டபடியினால முதலாம் ஆதாமின் கீழ்ப்படியாமையினால் மனுக்குலம் தேவனை விட்டு பிரிந்தது.
தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையே இருந்த உறவு உடைக்கப்பட்டது. இந்த உறவை சீர்படுத்தி சரிப்படுத்த இயேசு இந்த உலகத்திற்கு வந்து தம்மை தாமே பலியாக ஒப்பு கொடுத்தார். ஏற்கனவே உடைக்கப்பட்டு தூக்கி எறியப்பட்ட அந்த உறவை புதுப்பித்ததுதான் இந்த சிலுவையின் மேன்மை. அன்பானவர்களே, லூக்கா சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 12-20 வரை உள்ள வசனங்களை நாம் பார்க்கும்போது, இளைய குமாரன் தன் தகப்பனுடைய அன்பை மறந்து அவரை விட்டு தூர தேசம் புறப்பட்டு சென்றான். தகப்பன் வீட்டை விட்டு பிரிந்து போன அவன் எல்லாவற்றையும் இழந்து நிற்கும் போது தகப்பனின் அன்பை நினைத்து ஏங்கி நிற்கிறதை பார்க்கிறோம். அவன் எழுந்து தன் தகப்பன் அண்டையிலே கடந்து வந்து தஞ்சம் புகுந்தது போல இன்றும் சிலுவை நிழல் நமக்கு உண்டு. தூரமா நிற்கிற உங்களையும் அவருடைய அன்பு தேடிக்கொண்டிருக்கிறது. அன்பானவர்களே, நம்முடைய தேவாதி தேவன் அன்புக்கு ஏங்குகிற தேவன். பகலின் குளிர்ச்சியான வேளையிலே ஏதேன் தோட்டத்தில் உலாவி தன்னால் உருவாக்கப்பட்ட மனிதனிடம் பேச ஆவலாய் கடந்து வந்த தேவனுடைய சந்நிதியை விட்டு தோட்டத்தின் செடியின் பின்னாக மறைந்திருந்த ஆதாமும் ஏவாளும் துரத்தப்பட்டது போல நம்முடைய வாழ்க்கையும் துரத்தப்படாதபடிக்கு புதுவாழ்வு அளிக்கும்படி உன் வாழ்க்கையை மாற்றி சிலுவையின் அன்பு உன்னை அழைக்கிறது. ரட்சிப்பை நமக்கு அளிக்கக்கூடிய சிலுவையாய், நம்முடைய உடைந்து போன உறவை சரி செய்யக்கூடிய சிலுவையாய் அந்த சிலுவை நின்று கொண்டு தான் இருக்கிறது. அந்த சிலுவை நோக்கி பாருங்கள். சாபத்தின் சின்னமாக கருதப்பட்ட அந்த சிலுவையை அவர் தெரிந்தெடுக்க காரணம் உங்களையும் என்னையும் தேவனுடன் ஒப்புரவாக்க, உடைந்த உறவை, இழந்து போன உறவை மீண்டும் சரி செய்ய விரும்பினார். பிரிந்தே இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம் அல்ல. மறுபடியும் அந்த உறவை இணைக்கப்பட வேண்டும் என்பது தேவனின் தீர்மானம். ஆதலால் எபேசு சபைக்கு சொல்லும் போது, நீ ஆதியிலே கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று, உன் பேரில் எனக்கு குறை உண்டு என்று சொல்லி, நீ என்ன நிலையிலிருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திருந்தி ஆதியில் செய்த கிரியை மறுபடியும் செய் என்று சொல்கிறார். அன்பானவர்களே, அதுபோல நாமும் சிலுவையின் அன்பை மறந்து மனம் போல வாழ்ந்த வாழ்வை நாம் தேவ சித்தத்தின்படியாய் வாழ நம்மை அர்ப்பணித்து தேவனுடைய அன்பிற்கு பாத்திரவான்களாய் வாழும்படிக்கு இன்றே அவருடைய அன்பில் இணைக்கப்படுவோம். அன்பானவர்களே, அவர் அன்புக்காக ஏங்குகிற ஒரு தெய்வம். அந்த அன்பான தெய்வம் நமக்காக பெரிய மீட்பை எடுத்து தந்த அந்த சிலுவையின் மேன்மை நம்மை உயர்த்துவதாக. சங்கீதக்காரன் சொல்வது போல 84:10 1000 நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது. ஆகாமிய கூடாரங்களில் வாசமாய் இருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசல்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்வேன் என்று சொல்லுகிற சங்கீதக்காரனை போல நாமும் தேவ சித்தத்திற்கு காத்திருக்கிற பிள்ளைகளாய் மாறி அவருடைய கிருபையை பெற்றுக் கொள்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால புதிய ஒரு மாதத்தை காண செய்து 6 நாட்களை கடந்து வர பண்ணி 7வது நாளிலும் உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்க வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகள் மேல உம்முடைய உன்னதத்தின் ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் தொடரப்படுவீராக. சிலுவையிலே எங்களுக்காக ரத்தம் சிந்தி மரித்து பெரிய மீட்பை தேடி தந்த அன்பின் தெய்வமே, அந்த மீட்பின் மகத்துவத்தை நாங்கள் ஒவ்வொருவரும் கண்டு அந்த மீட்புக்குள்ளாய் வாழ கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. உம்முடைய மேலான நாமம் மகிமைப்படுவதாக. உம்மை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசமடைந்தன, அது வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொன்ன உம்முடைய வார்த்தையின்படி யாரெல்லாம் உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையில ஒரு அற்புத அடையாளமாய் நீர் மாறும்படி செபிக்கிறோம். உன்னத மேன்மைகளை கட்டளையிடும்படியாய் செபிக்கிற ஆண்டவரே, இந்த நாட்களிலே பரீட்சை எழுதி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வெற்றியின் மதிப்பெண்களை கொடுத்து ஜெயம் எடுக்க உதவி செய்யும்படியாய் செபிக்கிறோம். யாரெல்லாம் உம்முடைய சிலுவையின் மகத்துவத்தை நோக்கி பார்க்கிறார்களோ அந்த மகத்துவம் மேன்மையான மகத்துவம் என்பதை கண்டுகொள்ள ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. மேலான நாம மகிமைப்படட்டும். எல்லா மகிமைகளும் உமக்கு இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.